இன்று இரவு தியானத்திற்காக தேவன் நமக்கு தந்த வேத வசனம் 91வது சங்கீதம் 14வது வசனம். அவன் என்னிடத்தில் வாஞ்சையாயிருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நன்றாக நம்முடைய வாழ்க்கையை ஆராய்ஞ்சி பார்த்தோம் அப்படின்னா, நாம் அதிகமாக ஜெபித்தோம், சபைக்கு தவறாமல் சென்றோம், செய்திகள் பல கேட்டோம், நாம் விடுதலை பெற முடியாத பல பகுதிகள் நம்முடைய வாழ்க்கையில் இருக்குது. உண்மையிலேயே உங்களுக்கு அப்படி பகுதிகள் இருக்குது அப்படின்னா, இந்த நாளில் நான் உங்களுக்கு ஒரு ரகசியத்தை சொல்கிறேன். தேவனை வாஞ்சையோடு தேடுறீங்களா அல்லது ஏதோ ஒரு கடமைக்காக தேடுறீங்களா? அப்படி நீங்கள் கடமைக்காக தேடும் நிலையில் சில காரியங்களை பூரண விடுதலை பெற இயலாது. மாறாக தேவ சமூகம் அப்படின்னு உடனே, வேத வாசிப்பு என்றவுடன், ஜெபம் அப்படின்னு உடனே ஒரு உள்ளான சந்தோஷம், இருதயத்தில் ஆழத்திலிருந்து ஒரு வாஞ்சை உங்களுக்கு உண்டாகும் அப்படின்னா, இன்றைக்கு உங்கள் சூழ்நிலைகளில் ஒரு பெரிய விடுதலை உண்டாகும். இந்த வாஞ்சை எப்படி வரும் அப்படின்னா, நீங்கள் முயற்சி செஞ்சு பார்த்தா வராது. அன்பு அதிகமாக இருக்கிற இடத்துல வாஞ்சை அதிகமாக இருக்கும். வாஞ்சை அதிகமாக இருக்கிற இடத்துல விடுதலை அதிகமாக இருக்கும். நீங்கள் தேவனை அன்பு செய்ய ஆரம்பிங்க, தேவன் உங்களை விடுதலை செய்வார். ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இன்று முழுவதும் என்னையும் என் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் பாதுகாத்தீங்கப்பா. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த இரவு வேளையில் எங்களுக்காக நீங்கள் கொடுத்த இந்த வசனங்களுக்கு நன்றி, வார்த்தைகளுக்கு நன்றிப்பா. எங்கள் இருதயத்தில் இந்த வார்த்தைகள் 100 மடங்கு பலன் தரப்போகிறமைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். கமெண்டில் ஜெபிக்க சொல்லியிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். எல்லாருடைய ரிக்வஸ்ட் மெசேஜும் நன்றி சொல்லுகிற மெசேஜாய் மாறணும்ப்பா. இன்றைக்கு நீங்கள் கொடுத்துருக்கிற இந்த வார்த்தை அப்பா, என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீங்கள் பேசுகிற வார்த்தையாய் சென்றடையணும் ஏசப்பா. இத்தனை காலமாக வாழ்க்கையில் சில பகுதியில் விடுதலை பெற முடியாமல் எவ்வளவோ முயற்சி செய்தோம் அப்பா. தோல்வியோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு இன்றைக்கு நீங்கள் வெற்றியின் ரகசியத்தை சொல்லி கொடுத்துருக்குறீங்கப்பா. நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளும் இருதயத்தில் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து வாஞ்சியோடு இந்த வார்த்தையை கேட்குறாங்க ஏசப்பா. அமேன். கடமைக்காக ஜெபிக்கலை ஏசப்பா, கடமைக்காக வேதம் வாசிக்கலை ஏசப்பா, கடமைக்காக வார்த்தைகளை கேட்கலப்பா. உள்ளத்தின் ஆழத்திலிருந்து தேவன் என்னை விடுதலை பண்ணிட மாட்டாரா, தேவன் என்னை அன்பு செய்ய மாட்டாரா, தேவன் எனக்கு இந்த நன்மைகளை தரமாட்டாரான்னு சொல்லிட்டு உள்ளத்தின் ஆழத்திலிருந்து வாஞ்சியோடு இப்போது என் கூட ஜெபிச்சிட்ருக்கிறாங்க ஏசப்பா.
ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் குறைவுகள் எல்லாவற்றையும் நிறைவாக்குங்கப்பா. அவங்க விடுதலை பெற முடியாமல் எதிலெல்லாம் தோத்துட்ருக்காங்களோ, குறைவோடு இருக்கிறாங்களோ, எல்லா காரியங்கள்லையும் வெற்றியை கொடுங்கப்பா, நிறைவை கொடுங்க ஏசப்பா. பல நாட்களாக ஜெபிச்சு வந்தோம். இன்னும் நிறைய நேரங்களில் அப்பா அந்த பிள்ளைகளின் முன்பாக அவங்களுடைய பழைய பாவங்கள் வந்து நிற்குது ஏசப்பா. நன்றி அப்பா. தேவன் என் இயேசு கிறிஸ்து சிலுவையில் இதெல்லாம் மன்னிச்சிட்டாருன்னதுக்கு அப்புறமும் பிசாசானவன் பொய்யாக பாவங்களை கண் முன்னாடி கொண்டு வந்து, நீ பாவி, நீ பாவி, அதனால தான் உனக்கு இந்த நன்மை கிடைக்கல, அதனால தான் தேவன் உனக்கு இந்த நன்மையை தரலை, இப்படி சொல்லி சொல்லி ஏமாத்திட்டு இருக்கிறான் ஏசப்பா. இந்த பிசாசு இப்பொழுது இந்த பிள்ளைகளை விட்டு நீங்கணும் ஏசப்பா. பிசாசு சொல்லுகிற பொய்களை இந்த பிள்ளைகள் நம்புறது இன்றையோடு முடிந்து போகணும் ஏசப்பா. அமேன். தேவன் தன்னுடைய சொந்த இரத்தத்தை சிந்தி அப்பா எங்களை எல்லாம் நீதிமானாக்கிருக்கீங்க ஏசப்பா. பழைய பாவங்கள் எல்லாவற்றையும் மறந்துட்டீங்க ஏசப்பா, மன்னிச்சிட்டீங்கப்பா. இனியும் அப்பா அந்த பிசாசின் பொய்களை என்னோடு ஜெபிச்சிட்டு இருக்கிற பிள்ளைகள் நம்பக்கூடாதுப்பா. அமேன். நீங்கள் உங்கள் கண் முன்னாடி வந்து பிசாசானவன் நீ பாவி பாவின்னு சொல்லும்போது, இல்லை என் இயேசு தன்னுடைய இரத்தத்தால் என்னை நீதிமான் ஆக்கியிருக்காங்கன்னு போல்டு அறிக்கையிடுங்க. நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஏசப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இப்பொழுது அந்த தைரியத்தை கொடுங்க ஏசப்பா. அமேன். பிசாசானவின் பொய்களை இனிமேலும் இந்த பிள்ளைகள் நம்பக்கூடாதுப்பா. அவர்களை வீழ்த்தும்படி அப்பா அந்த பிள்ளைகளுக்கு விரோதமாக உருவாக்குகிற எந்த ஆயுதமும் வாய்க்காமல் போகட்டும் ஏசப்பா. அமேன். ஸ்தோத்திர ஏசப்பா. தேவன் உங்கள் பாவங்கள் எல்லாவற்றையும் மன்னிச்சிட்டாரு. மன்னிச்சது மட்டுமல்ல, அதை அவர் நினைவில் கூட வைத்து கொள்றதில்லை. மீண்டும் நீங்கள் சிறையிருப்புக்குள் போகும்படி பிசாசு உங்களுக்கு பழைய வாழ்க்கையை ஞாபகப்படுத்தினாலும் இன்றைக்கு தேவன் உங்களுக்கு அவருடைய இரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு நமக்கு உண்டாயிருக்குங்கிற வசனத்தை சொல்கிறாரு. அமேன். இயேசு கிறிஸ்து தன்னுடைய இரத்தத்தினாலே உங்களுக்கு பாவ மன்னிப்பாகிய மீட்பை தந்திருக்கிறாரு. இனி தருகிறாரு இல்லை, தந்துட்டாரு. இனி உங்கள் பாவங்கள் உங்களை ஒன்றும் செய்ய முடியாது. உங்கள் பாவங்களை காட்டி உங்ககிட்ட பொய் சொல்லுகிற பிசாசை உங்களை விட்டு விரட்டுங்க, தைரியமாக விரட்டுங்க. உங்கள் இருதயத்தில் நீதிமான், நான் பாவி அல்ல, என் தேவன் என்னை மன்னிச்சிட்டாருங்கிறத உறுதியாய் நம்ப வைங்க. ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு முழுவதுமாக நீங்கள் தகுதி உள்ளவர்கள்ங்கிறத சொல்லி பிசாசானவனை வீழ்த்துங்க. அவன் உங்களை வீழ்த்தும்படி வரும்போது அவனை நீங்கள் வீழ்த்துங்க. ஆமென். இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைகளை கொண்டு, வேதத்தில் உங்களுக்கு தேவன் கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தங்களை கொண்டு பிசாசானவனை உங்களை விட்டு விரட்டி அடிங்க. இனி அவன் உங்கள் பக்கத்தில் வரமாட்டான். ஆமென். பொய்களை சொல்வதற்கோ இல்லை அவனுடைய கிரியைகளை நடக்க செய்வதற்கோ இனி அவன் உங்கள் பக்கத்தில் வர்றப்போவதே இல்லை. தேவன் உங்களை மீட்டெடுத்திருக்கிறாரு. தன்னுடைய சொந்த இரத்தத்தினாலே மீட்டெடுத்திருக்கிறாரு. அமேன். நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஏசப்பா. என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்கள் மீட்டெடுத்திருக்கீங்கப்பா. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். உங்களுடைய இரத்தம் எங்களை தூய்மையாக்குறதுப்பா. அமேன். உரை பனி தனினும் அப்பா எங்களை வெண்மையாக்குது ஏசப்பா. எங்கள் மேலே இருந்த அத்தனை பாவ கரைகளும் இப்பொழுது நீக்கப்பட்டாச்சு ஏசப்பா. அமேன். உன்னதத்தில் உம்மோடு எங்களை உட்கார வைக்கிற தேவன் நீங்கப்பா. நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஏசப்பா. இன்று இரவு இந்த பிள்ளைகள் தூங்கும்போது சுகமான உறக்கத்தை கொடுங்க, நல்ல சொப்பனங்களை கொடுங்கப்பா. வீட்டை சுற்றியும் இரத்தத்தை தெளிக்கிறோம். அதிலிருந்து புறப்படுகிற வல்லமை எல்லா தீங்கு, பொல்லாப்பு, பொறாமை, எரிச்சல், கெட்ட ஆவிகள், பில்லி, சூனிய, மந்திரம், செய்வினை, பாவம், சாபம், நோய், விபத்து எல்லாவற்றையும் விலக்கி பாதுகாத்தருளுங்கப்பா. நாளை காலை எழுந்திருக்கும் போது புதிய கிருபையால் தாங்குங்க. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்தையும் உடைய கிருபையினாலும் சமாதானத்தினாலும் பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, அமேன்.